பத்தரைமலை சவப்பெட்டி அத்தியாயம் 2. கிணற்றின் குரல். பத்தரை மலையின் அடர்ந்த மரங்களின் மத்தியில் பழைய ஆலயக் கிணறு ஒரு மர்மமாக நின்றது. அதன் மேல் மூடப்பட்டிருந்த கல் தகர்ந்து உள்ளே இருட்டு வாய் பிளந்து பேசுவது போலத் தோன்றியது. மீரா காணாமல் போன அந்த இரவுக்குப் பிறகு நவீனால் ஒரு நிமிடம் கூட அமைதியாக இருக்க முடியவில்லை. அவன் மனைவியின் கண்களில் தோன்றிய அந்த அந்நியப் பார்வை, அவளது குரலில் ஒலித்த அந்த வேறு பெண்ணின் வார்த்தைகள் எல்லாம் அவனை பைத்தியமாக்கின. மீரா எங்க இருக்க என்று அவன் கிணற்றைச் சுற்றி அலைந்தான். ஆனால் கிணறு மௌனமாக இருந்தது. கிராம மக்கள் அவனை பைத்தியக்காரனாகப் பார்த்தனர். அந்த இடத்தில் தோண்டினது தப்பு, இப்ப பாருங்க, மீராவையும் இழுத்துட்டு என்று முணுமுணுத்தனர். நவீன் முடிவு செய்தான். அந்த சவப்பெட்டியை மீண்டும் திறந்து உண்மையை அறிய வேண்டும் என்று. ஒரு இரவு மீண்டும் புயல் அடித்தது. நவீன் தனியாக முகாமிலிருந்து மண்வெட்டியுடன் புறப்பட்டான். சவப்பெட்டி புதைந்திருந்த இடத்தை அவன் மீண்டும் தோண்டினான். மண் ஈரமாக கைகளில் ஒட்டிக்கொண்டது. ஒவ்வொரு மண் குவியலாக அகற்றப்படும் போதும் அவனுக்கு மூச்சு திணறியது. இறுதியாக அந்த பழைய மரப்பெட்டி மீண்டும் வெளிப்பட்டது. அதற்கு மேல் செதுக்கப்பட்டிருந்த வார்த்தைகள் இப்போது மங்கலாகத் தெரிந்தன. ஆனால் இன்னும் பயமுறுத்தின. நான் இன்னும் பேசவில்லை, காத்திரு. நவீன் தயங்கினான். ஆனால் மீராவின் நினைவு அவனை முன்னோக்கித் தள்ளியது. அவன் பெட்டியை திறந்தான். உள்ளே எலும்புகள் இல்லை, பொருட்கள் இல்லை. ஒரு பழைய மஞ்சள் நிறத்தில் மங்கிய துணி மட்டுமே இருந்தது. அதில் மைமங்கிய நிலையில் ஒரு பெயர் எழுதப்பட்டிருந்தது. சாரா, 1950. அந்த பெயரை பார்த்தவுடன் காற்றில் ஒரு மாறுதல் உணர்ந்தான். மரங்கள் நடுங்கின. திடீரென்று ஒரு பெண்ணின் முனகல் கேட்டது. ஆழமான உறைந்த குரல். நீ ஏன் என்னை திறந்தாய்? நவீன் திரும்பினான். ஆனால் அங்கு யாருமில்லை. குரல் கிணற்றிலிருந்து வருவது போலத் தோன்றியது. சாராவின் கதை. நவீன் துணியை எடுத்துக்கொண்டு கிணற்றை நோக்கி ஓடினான். அவனுக்கு மீராவைத் தவிர வேறு எதுவும் முக்கியமில்லை. கிணற்றருகே சென்றபோது அவன் கைகளில் இருந்த துணி திடீரென சூடாக மாறியது. அவன் அதை தரையில் வீசினான். ஆனால் துணி எரியவில்லை. மாறாக அதிலிருந்து ஒரு மங்கலான உருவம் உருவாகத் தொடங்கியது. ஒரு பெண்ணின் நிழல். நீண்ட கூந்தல், கிழிந்த ஆடைகள், கண்களில் கோபமும் வலியும். நான் சாரா என்று அந்த உருவம் பேசியது. 1950இல் என்னை அடைத்தார்கள். என் குரல் ஒரு சமயத்தை உடைக்கும் என்று பயந்தார்கள். பாஸ்டர் சொன்னார், பெண்கள் பேசக்கூடாது. ஆனால் நான் பேசுவேன். நவீனுக்கு உடல் முழுவதும் வியர்த்தது. மீரா எங்கே என்று கத்தினான். சாராவின் நிழல் சிரித்தது. மீரா என்னுடன் இருக்கிறாள். அவளும் ஒரு குரல். ஆனால் அவளை நீ மீட்க வேண்டுமெனில் நீயும் கிணற்றுக்குள் வர வேண்டும். நவீன் கிணற்றை பார்த்தான். இருட்டு அவனை விழுங்குவது போல இருந்தது. ஆனால் அவன் மனைவியை இழக்க விரும்பவில்லை. நான் வருவேன் என்று முணுமுணுத்தான். நவீன் ஒரு கயிறு கட்டி கிணற்றுக்குள் இறங்கினான். குளிர் அவனை மரக்க வைத்தது. கிணற்றின் சுவர்கள் பழைய செதுக்கல்கள் தெரிந்தன. பெண்களின் முகங்கள், மூடப்பட்ட வாய்கள், கைகளில் சங்கிலிகள். ஒவ்வொரு முகமும் அவனை பார்ப்பது போல தோன்றியது. ஆழத்தில் ஒரு மங்கலான ஒளி தெரிந்தது. அங்கே மீரா நின்றிருந்தாள். ஆனால் அவள் தனியாக இல்லை. அவளை சுற்றி பல பெண்களின் நிழல்கள். ஒவ்வொருத்தியும் ஒரு கதையை கொண்டிருந்தாள். நவீன் என்று மீரா மெல்ல அழைத்தாள். ஆனால் அந்த குரல் சாரா உடையது போல ஒலித்தது. நாங்கள் இங்கே அடைக்கப்பட்டவர்கள். எங்கள் குரல்கள் மறைக்கப்பட்டவை. இந்த சவப்பெட்டி ஒரு பெண்ணின் சாபம். ஒரு பெண்ணின் குரல் வெளியேறினால் மற்றொரு குரல் அதற்கு பதிலாக அடைக்கப்பட வேண்டும். நவீன் திகைத்தான். அப்படின்னா உன்னை மீட்க நான் என்ன செய்ய வேண்டும்? மீராவின் கண்களில் ஒரு துளி கண்ணீர் வழிந்தது. ஒரு குரலை விடுவிக்க இன்னொரு உயிர் தியாகமாக வேண்டும். நவீன் முடிவு செய்ய வேண்டியிருந்தது. மீராவை மீட்பதற்கு அவன் தன்னை தியாகம் செய்ய வேண்டுமா, அல்லது இந்த சாபத்தை முற்றிலுமாக உடைக்க வேண்டுமா? கிணற்றின் ஆழத்தில் சாராவின் நிழல் மீண்டும் தோன்றியது. நீ தேர்ந்தெடு நவீன். ஆனால் நினைவில் வை, இந்த பெட்டி மூடப்படவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் வெளியே வந்து விடுவோம். அப்போது காற்றில் ஒரு கூட்டத்தின் குரல் எழுந்தது. பேச மறுக்கப்பட்ட பெண்களின் குரல்கள் ஒரு புயலாக மாறி பத்தரை மலையை நோக்கி உரக்க கத்தின. தொடரும்.